இது வந்து நம்மாழ்வார் ஐயா அவர்கள் வந்து வாழ்ந்த இடம், வாழ்ந்த ஒரு குடில் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்பவே இயற்கை முறையில அவருடைய வாழ்ந்த இடத்தையும் ரொம்பவே அழகா வடிவமைச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க செங்கல், அந்த கார மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலயே கட்டப்பட்டிருக்கு. வாங்க அப்படியே உள்ள பார்க்கலாம். ஜன்னல் வழியா வந்து பார்க்கலாம். ரொம்பவே அற்புதமா இருக்கு. இவ்வளவு இயற்கையா வந்து அமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. வாங்கின விருதுகள், நிறைய புத்தகங்கள், அப்புறம் வந்து அவர் பயன்படுத்திய சேரு, அதுக்கப்புறம் அவர் படுக்கை எல்லாமே அப்படியே இருக்கு. அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த இடம். இந்த இடம் ரொம்ப அமைதியாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடம் வந்து அவ்வளோ அமைதியாக இருக்குது. ரொம்ப அமைதியான இடம். மேலெல்லாம் பாருங்களேன், ஒரு சூப்பராக வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. எல்லாமே இயற்கை முறை தான், செயற்கையாக எதுவுமே இல்லை. அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க.